ஜெர்மனியில் ஓட்டுநர் உரிமம் பெறுவதை செலவு குறைந்ததாக மாற்ற அரசாங்கம் விரும்புகிறது. தற்போது அதற்கு நான்காயிரம் யூரோ வரை செலவாகுவதால் பல இளைஞர்கள் அதனை செலுத்த சிரமப்படுகின்றனர். ஒவ்வொரு கற்பித்தல் நிறுவனமும் தாங்கள் தங்களது விலைகளை தாங்களே தீர்மானிப்பதால் விலை வரம்புகளில் பல்வேறு வேறுபாடுகள் உள்ளன. அதாவது ஓட்டுநர் பயிற்சிக்கான விலை வரம்பு இரண்டாயிரத்து ஐநூறு முதல் நான்காயிரம் யூரோ ஆகும். ஓட்டுநர் பயிற்சி மற்றும் சோதனைகளுக்கான விலைகள் இரண்டாயிரத்து இருபது முதல் கணிப்பிடப்பட்ட ஒட்டுமொத்த பணவீக்கத்தை விட வேகமாக உயர்ந்து வருகின்றன. இதனால் போக்குவரத்து அமைச்சகத்தில் உள்ள ஒரு குழு செலவுகளை குறைப்பது தொடர்பில் ஆராய்ந்து வருகிறது. அத்துடன் ஓட்டுநர் பயிற்சி செலவு குறைந்ததாகவும் அதிக தரமானதாகவும் இருக்க வேண்டும் என புதிய அரசாங்கம் ஒப்புக்கொள்கிறது. இதன் மூலம் அரசாங்கத்தின் தங்கள் கூட்டணி ஒப்பந்தத்தில் அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதில் தீவிரமாக உள்ளது என்பதனை இளைய தலைமுறையினருக்கு காட்ட விரும்புகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் புதிய அரசாங்க கூட்டணி ஏற்கனவே ஓட்டுநர் உரிமம் பெறும் செலவுகளை ஆயிரம் யூரோக்களால் குறைக்கும் யோசனையை முன்மொழிந்திருந்தன. இருப்பினும் ஓட்டுநர் பயிற்றுநர்கள் சங்கத்திடமுள்ள சிலர் இந்த திட்டம் நடைமுறைக்கு சாத்தியமில்லை என்றே கருதுகின்றனர்.